இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த மூன்றாம் அதிகார அதிகாரமானது இன்னும் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களோடு உடனிருந்து கைப்பற்றிய அந்த இடங்கள், போரிட்ட அந்த நகர்கள், சீகோன் வழியாக அந்த யோர்தானுக்கு பகுதியில் இந்த கிழக்கே உள்ள அந்த பகுதி முழுக்க அவர்கள் குடியேறிய அந்த குளங்கள், அதை பற்றியும் இந்த விவரமாக இதில் மறுபடியும் ஒரு சின்ன ரீகாப்பாக சொல்லுகிறார். இரண்டாவது பாகத்தில் மோயிசன் கடவுளிடம் எனக்கும் அந்த நாட்டை போவதற்கு ஒரு அனுமதி தாரும், அந்த நீ வாக்களித்த அந்த பசுமை நிறைந்த அந்த நாட்டை இந்த அடியானும் பார்க்கட்டும் என்று ஆண்டவரிடம் வாதாடுகிறார். ஆனால் ஆண்டவர் இதோ மோயிசனை அந்த ஒரு மலையினுடைய உச்சிக்கு ஏறி போகச் சொல்லிது, அந்த மலையிலே போய் நீ என்ன செய்வாய், எல்லா இடங்களையும் மேற்கே தெற்கே கிழக்கே எல்லாத்தையும் நீ பாரு, இதுதான் நான் உன்னுடைய பிள்ளைகளுக்கு நீ மோயிச யோசுவா வழியாக கொடுக்க போகிறேன், எனவே நீ காண மாட்டாய், அந்த இடத்திற்கு போக மாட்டாய் என்று அவருக்கு வாக்குறுதி கொடுப்பதையும் மறுபடியும் வாக்குறுதி கொடுப்பதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய திட்டம் உறுதியானது, அதை யாரும் மாற்ற முடியாது. அந்த நல்ல எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். பின்பு நாம் திரும்பி பாசானுக்கு போகும் வழியில் சென்றோம். பாசானுடைய மன்னன் ஓகு தன் மக்கள் அனைவரோடும் நம்மை எதிர்கொண்டு எதிரேயில் போரிட புறப்பட்டு வந்தான். அப்பொழுது ஆண்டவர் என்னை நோக்கி, அவனுக்கு நீ அஞ்சாதே, ஏனெனில் அவனையும் அவன் மக்கள் அனைவரையும் அவன் நாட்டையும் உன்னிடம் ஒப்படைத்துள்ளேன். எஸ்போனில் வாழ்ந்த எமோரியனுடைய அரசன் சீகோனுக்கு நீ செய்தது போலவே அவனுக்கும் செய் என்றார். அவ்வாறே நம் கடவுளாகிய ஆண்டவர் பாசானில் மன்னனாகிய ஓகையும் அவன் மக்கள் அனைவரையும் நம்மிடம் ஒப்படைத்தார். அவனுக்கு சொந்தமான எவனும் எஞ்சிராதபடி அவர்களை தாக்கினோம். அச்சமயம் அவனுடைய நகர்கள் அனைத்தையும் கைப்பற்றினோம். அப்பகுதியில் நாம் கைப்பற்றாத நகர் எதுவுமே இல்லை.
அர்கோ அர்கோப்பினுடைய எல்லா பகுதிகளிலும் பாசானிலிருந்து ஓகி நாட்டிலும் மொத்தம் அறுபது நகர்களை கைப்பற்றினோம். அந்த நகர்களெல்லாம் மிக உயர்ந்த மதில்களாலும் இரட்டை கதவுகளாலும் தாழ்பாக்களாலும் அரண் செய்யப்பட்டிருந்தன. அவை தவிர மதில்கள் இல்லாத நகர்களும் எண்ணிறந்தவை. அவற்றை அழித்தொழித்தோம். எஸ்போனின் அரசன் சீகோனுக்கு செய்தது போலவே எல்லா நகர்களையும் ஆண்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் அழித்தொழித்தோம். எல்லா கால்நடைகளையும் நகர்களையும் கொள்ளை பொருளாக்கணும் பொருளா பொருட்களையும் நமக்கென சூறையாடினோம். அவ்வேளையில் எமோரியனுடைய இரண்டு மன்னர்களிடமிருந்தும் யோர்தானுக்கு இக்கரையிலிருந்து அர் அர்னோன் ஓடை தொடங்கி எர்மோன் மலை வரையிலும் உள்ள நாட்டை கைப்பற்றினோம். சீதோனியர் அந்த எர்மோனை சிரியோன் என்று அழைக்கின்றனர். எமோரியரோ அதை செனீர் என்று அழைக்கின்றனர். சமவெளியில் உள்ள எல்லா நகர்களையும் கிளையாது முழுவதையும் பாசான் முழுவதையும் சல்கா எதிரேயி வரை உள்ள பாசானிலிருந்து ஓக்கின் அரச நகர்களையும் கைப்பற்றினோம். அரசர்களுடைய பாசானில் மன்னனாகிய ஓகு மட்டுமே எஞ்சியிருந்தான். அவனது கட்டில் இரும்பினால் ஆனது. அது மனிதனுடைய கை முழத்தின்படி ஒன்பது முழம் நீளமும் நான்கு முழ அகலமும் கொண்டது. அது அம்மோனியரின் இரபா நகரில் உள்ளதன்றோ. அக்காலத்தில் நாம் உடைமையாக்கி கொண்ட இந்த நாட்டில் அர்னோன் ஓடைக்கரையிலுள்ள அரையோ அரையேர் முதல் கிளையாது மறை நாட்டில் ஒரு பகுதி வரையும் அதன் நகர்களையும் ரூபன் குலத்திற்கும் காத்து குலத்திற்கும் நாம் கொடுத்தேன். கிளையாத்தின் மறுபகுதியையும் ஓக்கின் ஆட்சிக்குட்பட்ட பாசான் முழுவதையும் மானேசியினுடைய பாதி குலத்திற்கு கொடுத்தேன். மேலும் அரக்கர்களின் நாடு எனப்பட்ட பாசானை சார்ந்த அர்கோப்பு பகுதி முழுவதையும் கொடுத்தேன். மனாசேனுடைய மகன் யாயீர் அர்கோப்பு பகுதி முழுவதையும் கெசூரியர் மாகாத்தியர் என்பவர்களது எல்லை வரை உடைமையாக்கி கொண்டு பாசான் என்னும் அப்பகுதி வரை தனது பெயராலேயே அவ்வோத்தியாயிர் என்று அழைத்தான். அது இன்று வரை வழக்கில் உள்ளது. மாக்கீருக்கு கிளையாத்தை கொடுத்தேன். அர்னோன் ஓடை வரை உள்ள கிளையாத்தின் பகுதியையும் அர்னோன் ஓ நாடு ஓடையையும் அதன் எல்லைப்புற நாடும் தொடங்கி அம்மோனியனுடைய எல்லை ஆகிய யாபோக்கு ஆறு வரைக்கும் உள்ள பகுதியையும் ரூபன் குலத்திற்கு காத்து குலத்திற்கும் கொடுத்தேன். மற்றும் கிணரேத்து முதல் பிஸ்காவுக்கு கிழக்கே தாழ்வாக இருக்கும் அரபாவினுடைய உப்புக்கடல் வரை யோர்தானை எல்லையாக கொண்ட சமவெளியையும் அவர்களுக்கு கொடுத்தேன். அப்பொழுது நான் உங்களை நோக்கி கட்டளையிட்டது, உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இந்த நாட்டை நீங்கள் உரிமையாக்கி கொள்ளுமாறு தந்துள்ளார். உங்களுள் போர் வீரர் அனைவரும் போர்கள போர்க்களன் தாங்கியவராய் உங்கள் சகோதரராகிய இஸ்ரேல் மக்களுக்கு முன்னே செல்லுங்கள். உங்கள் மனைவியரும் பிள்ளைகளும் மந்தைகளும் மட்டும் உங்களுக்கு திரளான மந்தைகள் உண்டென நான் அறிவேன். நான் உங்களுக்கு தந்துள்ள நகர்களில் தங்கட்டும். ஆண்டவர் உங்களை இளைப்பாறச் செய்தது போல உங்கள் சகோதரரையும் இளைப்பாறச் செய்வார். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் யோர்தானுக்கு மேற்கே அவர்களுக்கு கொடுக்கும் நாட்டை அவர்கள் உரிமையாக்கி கொள்ளும் வரையிலும் நீங்கள் இருங்கள். பின்னர் நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துள்ள உரிமை பகுதிக்கு திரும்பலாம். மேலும் நான் யோசுவாவுக்கு கட்டளையிட்டது, உன் கடவுளாகிய ஆண்டவர் அந்த இரண்டு அரசர்களுக்கும் செய்தவற்றை நீ கண்ணால் கண்டாயே. நீ செல்கின்ற எல்லா நாடுகளுக்கும் ஆண்டவர் அதுபோலவே செய்வார். நீ அவர்களுக்கு அஞ்சாதே, ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்காக போர் புரிவார். அந்நாளில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடி சொன்னது, என் தலைவராகிய ஆண்டவரே, நீர் உம் ஊழியனுக்கு உமது கைவன்மையையும் அன்பையும் காட்டியுள்ளீர். உம் ஆற்றல் மிகு செயல்களுக்கு ஒப்பானவற்றையே செய்யக்கூடிய அந்த கடவுள் எவரேனும் விண்ணிலோ மண்ணிலோ உண்டா? நான் கடந்து சென்று யோர்தானுக்கு மேற்கேயுள்ள நல்ல நாட்டையும் அழகிய மலைப்பகுதியையும் லெபனோனையும் கண்டிட எனக்கு அனுமதி அளியும். ஆனால் ஆண்டவர் உங்கள் பொருட்டு என்மேல் சினம் கொண்டவ கொண்டவராய் எனக்கு செவி கொடுக்கவில்லை. அவர் என்னை நோக்கி கூறியது, போதும், இது குறித்து நீ என்னிடம் எதுவும் பேச வேண்டாம். பிஸ்கா மலைமுகட்டுக்கு ஏறிப்போ. மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் உள்ள உன் பார்வையை செலுத்து, கண்குளிர பார்த்துக்கொள். ஏனெனில் நீ இந்த யோர்தானை கடந்து செல்ல மாட்டாய். நீ யோசுவாவுக்கு பொறுப்பளித்து அவனிடமிருந்து அவனை திடப்படுத்தி உறுதிப்படுத்து. ஏனெனில் அவனே இந்த மக்கள் முன்னால் செல்வான். நீ காணும் நாட்டை அவர்கள் உரிமை சொத்தாக சொத்தாக்கி கொள்ள செய்வான். பின்னர் நாம் பெத்கோருக்கு எதிரேயுள்ள பள்ளத்தாக்கில் தங்கினோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.